கட்டுரை: கல்வியின் சிறப்பு. மனித வாழ்க்கையில் கல்வி மிக முக்கியமானது. கல்வி என்பது வெறும் பாடப்புத்தக அறிவாக மட்டுமல்லாமல் வாழ்க்கையை எப்படி சிறப்பாக நடத்துவது என்பதையும் கற்றுத்தருகிறது. மனிதனை மிருகத்திலிருந்து வேறுபடுத்துவது அறிவு. அந்த அறிவை வளர்க்கும் கருவியே கல்வி. பிறப்பால் வரும் செல்வங்கள் அனைத்தும் குறையக்கூடியவை. ஆனால் கல்வி மட்டும் என்றும் குறையாத அழியாத செல்வமாகும். கல்வி கற்றவன் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் பெறுவான். கல்வியால் ஒருவருக்கு அறிவும் நாகரிகமும் நல்லொழுக்கமும் வளர்ச்சியும் ஏற்படும். திருவள்ளுவர் கல்வியின் சிறப்பை வலியுறுத்தி, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்று கூறியுள்ளார். அதாவது ஒருவர் கற்றதை முழுமையாகவும் தெளிவாகவும் கற்று அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே பொருள். கல்வி மனிதனை சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. அது தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கும் பொருளாதார வளத்திற்கும் அடிப்படையாகிறது. மருத்துவர், பொறியாளர், விஞ்ஞானி, ஆசிரியர் ஆகியோர் அனைவரும் கல்வியின் பயனால் தங்கள் துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். கல்வி இல்லாமல் அறிவியல், கலை, இலக்கியம், மருத்துவம் போன்ற துறைகள் எந்தவித முன்னேற்றமும் அடைய முடியாது. மேலும் கல்வி நல்ல பண்புகளையும் மனிதநேயத்தையும் வளர்க்கிறது. கல்வி பெற்றவர் பிறருக்கு உதவும் மனப்பான்மையுடன் வாழ்வர். கல்வி இல்லாதவர்கள் அறியாமை, வறுமை, மூட நம்பிக்கை போன்றவற்றால் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் கல்வி கொண்டவர்கள் சமூகத்தில் முன்னேற்றம் அடைந்து பிறருக்கு வழிகாட்டியாக நிற்பார்கள். இன்றைய காலத்தில் கல்வி வேலைவாய்ப்புக்கும் வாழ்வாதாரத்துக்கும் முதன்மை காரணமாக உள்ளது. கல்வி கற்றால் மட்டுமே வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். கல்வி இல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வதற்கு இணையாகும். எனவே ஒவ்வொருவரும் கல்வியை ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டு அதை நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும். கல்வி என்பது வாழ்க்கையை வளப்படுத்தும் பொக்கிஷம் என்பதை உணர்ந்து அனைவரும் கல்வியின் சிறப்பை மதிக்க வேண்டும். நன்றி. கல்வியின் சிறப்பு பற்றிய கட்டுரை பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் கூறுங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.